அவர் சொல்றாரு, அது தேவையற்றதுப்பா, இங்க பசியோடும் பட்டியோட வாழ்ற பிள்ளைகளுக்கு என்ன நம்மளால கொடுக்க முடியல, இங்க இருக்கிறதே நிவர்த்தி பண்ண முடியலன்னு தெளிவா என்ன சொல்றாங்க, நீ அமைதியா இருப்பான்னு சொல்றாங்க. ஆனா திருப்பி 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 நோன்றான். அப்பதான் என்ன சொல்றாரு, அந்த கருப்பாடை கண்டுபிடிச்சு நீ வெளியே போடா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப அண்ணன் என்ன சொன்னாங்க, அப்படியே பதறாங்க, அப்படியே கொதிக்கிறாங்க, அடிக்க பாஞ்சிட்டாரு. ஏய், சிஎம்எல்லாம் அடிக்க நினைச்சு நாங்களே அடிச்சிருவோமியா, அதை புரிஞ்சுக்க. அண்ணன் தான் அடிக்கணும் அவசியம் இல்லை. அண்ணன் வந்து இராணுவ தளபதி, அதை புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே உடை போடாத இராணுவ பிள்ளைங்க எல்லாமே. என்ன மக்கள் இராணுவம் இது, அவங்களுக்கு உடை மட்டும்தான் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ ஏதோ சாதாரணமாக இருக்கிற பிள்ளைங்க ஏதோ தற்குறி கும்பல் நினச்சிக்கிட்டே சீண்டாதீங்க. ஏன்னா பல முறை நாங்கள் எச்சரிச்சிட்டோம் உங்களை, பல முறை சொல்லியாச்சு. இப்போ சாக போகும்போது சங்கரா சங்கராங்கும் போது கடைசி ஆட்சி நீ வீட்டுக்கு போகும்போது சும்மா வந்து சீண்டிக்கிட்டு கிடக்குற, உங்களை அப் உங்களை அப்புறப்படுத்தியாச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, இன்னும் நாலு மாதம் தான் இருக்கு, என்ன அதை முடிஞ்சு போச்சு, நீ வீட்டை பக்கம் போக போற, அதுக்கப்புறம் உனக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இந்த இந்த மண்ணிலே வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசத்தை கட்டி கட்டிட்டு கட்டிட்டு வரோம். என்ன அப்போ அதிகாரப்பூர்வமாக எங்கள் மக்களை சந்திச்சு எங்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை நாங்கள் ஏற்று அவங்களுக்கு தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் குறை கேட்க வந்து நாங்கள் கேட்கல, குறை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு எத்தனையோ நாங்கள் எங்களால் ஆவணம் கொடுக்க முடியும், புரியுதுங்களா? அப்படி போற ஒரு பிள்ளைகளை போயிட்டு நீ வந்து சும்மா சீன்னாக்க அது ரொம்ப தப்பு. என்ன வேணாம், அப்புறம் வேற மாதிரி பேசி விட்டுருவேன்.